Ready to export அப்படின்ற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்காக நம்ம சேனலில் வந்து மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம் வந்து எனேபிள் பண்ணோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சில்ஸ் நடத்தக்கூடிய பல்வேறு ஈவெண்ட்ஸு, வெளிநாடுகள் மற்றும் உள்நாட்டில் நடக்கக்கூடிய trade fairs, buyer seller meet, reverse buyer seller meet, இதை பற்றின தகவல்களை கொடுத்துட்ருக்குறோம். ஆனால் அந்த பையர் செல்லர் மீட்டில் என்ன வார வாரமாக நடக்குது அப்படி இல்லை. ஸோ இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வேல்யூ அடிஷன் பண்ணலாமே அப்படின்ற ஐடியாவில் நான் ஒரு 2 பாயிண்ட் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது சம்மந்தமான உங்களோட சஜஷனையும் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, மெம்பர்ஸ்க்காக மட்டும் மாதம் ஒருக்க ஒரு சண்டே அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு ஒரு லைவ் போடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவரோ 45 மினிட்ஸோ ஒரு லைவ் போடலாம். மாதம் மாதம் ஒரு லைவ் போடலாம். ஒரு செகண்ட் சண்டேயோ இல்லை தேர்ட் சண்டேயோ ஏதோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதில் வந்து ஒரு லைவ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருக்குது. ஸோ சண்டே ஓகேயா, அந்த 6 மணி சாயங்காலம் டைம் வந்து ஓகேயா, அதை பற்றி உங்கள் கருத்தை வந்து தெரிவிங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, மாதம் ஒரு ப்ராடக்ட்டு அல்லது ஒரு கண்ட்ரி ஏதோ ஒன்று, அதை பற்றின ஒரு டீப் டைவ். இப்போ ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டு எந்தெந்த நாடுகளுக்கு அதிகமாக ஏற்றுமதி ஆகுது, ஆவரேஜாக அந்த நாடு வாங்கக்கூடிய பையிங் ப்ரைஸ் என்ன, அந்த நாட்டில் அதுக்கு அந்த ப்ராடக்ட்டுக்கு ஏன் டிமாண்ட் இருக்குது, ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டோட டீட்டெயில். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ராடக்டை எங்கே சோர்ஸ் பண்ணலாம் இந்தியாவில், ஸோ இதெல்லாம் வந்து நாம் விளக்கி சொல்கிற மாதிரி ஒரு இன்டெப்த்து வீடியோ ஒன்று போடலாம். இப்போ கண்ட்ரி அப்படின்னு வைங்க, அந்த கண்ட்ரியில் இப்போதைக்கு என்ன ப்ராடக்ட் அதிகமாக தேவைப்படுது, இந்தியா என்ன ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது, ஸோ அந்த மாதிரி டீட்டெயில். அதே மாதிரி அந்த கண்ட்ரிக்கு ஏற்றுமதி பண்ண வாய்ப்புள்ள பொருட்களோட பட்டியல். ஸோ இப்படி ஏதோ ஒன்று, எய்தர் கண்ட்ரி ஆர் ப்ராடக்ட் ஏதோ ஒன்று மாதத்தில் ஒரு வீடியோ அப்படிங்கிற மாதிரி போடலான்னு நினைக்கிறேன். ஸோ இது போக வேறு ஏதாவது சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதையும் வந்து கன்சிடர் பண்ணுறேன். ஸோ இப்போது உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சரி இது முழுக்க முழுக்க மெம்பர்ஸ்ட்டு ஒப்பீனியன் கேட்குற மாதிரியான ஒரு வீடியோ, அதை மெம்பர்ஸுக்கும் போடாமல் ஏன் நான் மெம்பர்ஸ்க்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இன்றைக்கி நான் மெம்பராக இருக்கக்கூடியவங்க எதிர்காலத்தில் ஐ கோடெல்லாம் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ரெடி பண்ணிவிட்டு Member ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அப்போது நீங்கள் இதெல்லாம் மெம்பர்ஸ்க்கு இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அதை இப்பவுமே எனக்கு தெரிவிச்சிட்டிங்க அப்படின்னா நான் இப்பவுமே வந்து என்னால் முடிஞ்சது அப்படின்னா நான் அதையும் சேர்த்து கவர் பண்ணி ஒரு வேல்யூ அடிஷன் வந்து மெம்பர்ஸ்க்காக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து உங்களோட சஜஷனை வந்து எனக்கு தெரிவிங்க. ஓகே.